வணக்கம் சொந்தங்கள் யாவருக்கும். வருகிற பிப்ரவரி 8, பிப்ரவரி 8 என்ன அப்படின்னு கேட்கலாம். சிவகங்கை மாவட்டம் நம்ம காரைக்குடியில் ஒரு நாள் முழுவதும் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கு. எங்கேன்னு கேட்குறீங்களா? பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கவிஞர் கண்ணதாசன் மணிமண்டபத்தில் இந்த வகுப்பானது நடைபெற இருக்கு. காலை 9:30 முதல் மாலை 5 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். சிவகங்கையை சேர்ந்த ஆர்டி ஆர்வலர்களுக்கு அவார்டு நிகழ்ச்சி இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வந்திருக்கிற எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு நிறைய ஷாக்கிங்கான நிகழ்வுகள் அங்கே இருக்கும். கேள்வி பதிலுக்கான நிகழ்ச்சி நடக்கும். அந்த சட்டத்தை முழுவதுமாக விளக்கி ரொம்ப அற்புதமாக சொல்லிக் கொடுக்க திரு மதுரையை சேர்ந்த அன்புக்கினிய நண்பர் ஹக்கீம் வராங்க. ஒரு சில கட்சியை சேர்ந்த அன்புக்கினிய உறவுகள் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் வந்துடுங்க. நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நானும் வருவேன். நான் வருவேன், கொஞ்சம் டிலே ஆகி வருவேன், அவ்வளோதான். பட் ஆனால் வந்துடுவேன். நீங்கள் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதற்கு நாங்கள் நிச்சயமாக காரைக்குடிக்கு நான் வந்துடுவேன். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் தான். அதனால் நானும் வந்து கலந்து கொள்வேன் என்பதை உங்களுக்கு நான் உறுதியாக சொல்லிக்க விரும்புகிறேன். தென்காசிக்கு நான் வர முடியல, அது ஒரு சூழல். அந்த சூழலை நான் விளக்கி சொன்னேன். இங்கே நிச்சயமாக பக்கத்தில் இருக்கிறனால நான் கம்பல்சரி நான் வந்துடுவேன் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் எல்லோரும் வாங்க, நம்ம இங்கே எல்லாம் சந்திப்போம். இந்த நிகழ்வு குறித்து திரு அக்கீம் அவர்கள் அற்புதமாக பேசியிருக்காங்க. அவங்க நம்ம சேனல் உறவுகளெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க பேசுனதையும் கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Common Man சேனல் உறவுகளுக்கு மதுரை RTI K ஹக்கீமுடைய அன்பு வணக்கங்கள். நம்முடைய Common Man YouTube தளத்தில் சகோதரர் முருகேசன் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு பதிவுகளை பதிவு பண்ணியிருக்காரு. நானும் கூட அந்த சேனல் வழியாக உங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு பதிவுகளை பதிவு செய்வதற்கு அவரோட பதிவு செஞ்சிருக்கேன். நாங்கள் இந்த விழிப்புணர்வு பதிவுகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தின் ஏதேனும் ஒரு நகரங்களிலே நம்முடைய RTI பயிற்சியை நேரடியாக அளிப்பது நம்முடைய வழக்கமாக வைத்துக்கொண்டு தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஒரு ஊர்ல நாங்கள் மக்களை சந்திக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம வரக்கூடிய 8ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு வர்றோம். காரைக்குடியில் எங்க வரோம் அப்படின்னா, காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் எதிரில் இருக்கக்கூடிய கவிஞர் கண்ணதாசன் மணிமண்டபம், அந்த அரங்கம் அங்க வர்றோம் நாங்க. அந்த அரங்கத்துல நம்முடைய பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த பயிற்சி வகுப்புல நீங்க என்ன சொல்லி தருவீங்க அப்படின்னு கேட்டா, இந்த பயிற்சி வகுப்பில் RTI சட்டத்தினுடைய பிரிவுகள், ஒவ்வொரு பிரிவும் எந்த விஷயத்தை சொல்லுகிறது, அப்புறம் மனு எழுதுறது எப்படி, RTI மனு எழுதுறது எப்படி, மேல்முறையீடு செய்யறது எப்படி, தகவல் ஆணையத்தை நாடுவது எப்படி என்ற அந்த RTI சட்டத்தில் இருக்கக்கூடிய 31 பிரிவுகளை, முக்கியமான பிரிவுகளை விளக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அங்கே நடக்கும். அதை தொடர்ந்து உங்களுக்கான சந்தேகங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்வு, உங்களுடைய பிரச்சனைகள், நாங்கள் தொடர்ந்து அரசினுடைய விஷயங்களுக்காக நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எப்படி இந்த RTI உதவி செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்வையும் நம்ம அங்க நடத்துறோம். அதற்கு அடுத்தபடியாக அங்க சிவகங்கை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு விருது அளிப்போம் நாங்க. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆர்வலர்களுக்கு ஒரு நினைவு விருது அளிக்கக்கூடிய நிகழ்வும் அங்கே நடக்குது. இந்த நிகழ்வு காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை காரைக்குடி நகரத்தில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம் எதிரில் இருக்கக்கூடிய கவிஞர் கண்ணதாசனுடைய மணிமண்டபத்துல இந்த நிகழ்ச்சி அருமையா நடக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வருகின்றவர்களுக்கு நோட்டு, பேனா, அப்புறம் பயிற்சியில் கலந்து கொண்டதற்கான ஒரு சான்றிதழ், அப்புறம் மதிய உணவு ஆகிய அனைத்து ஏற்பாடுகளையும் அவங்க செய்கிறாங்க. இது போக இந்த பயிற்சி வகுப்பு என்பது டிஜிட்டல் முறையில் அது நடக்கும். எப்படின்னா ப்ரொஜெக்ஷன் மூலமாக அது ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதில் நம்ம பாடம் நடத்துவோம். ஆகவே இந்த பயிற்சி வகுப்புல கலந்து நாங்கள் கடந்த காலங்களில் நடத்திய பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள். அந்த அடிப்படையில் இந்த வாய்ப்பு என்பது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி காரைக்குடி நகரத்தில் இருக்கு. ஆகவே காரைக்குடி நகரத்தில், காரைக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழகத்தில் எங்கிருந்து வேணாலும் ஒரு நைட்ல அங்கே வந்துடலாம். காரைக்குடிக்கு வந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்காக உங்களுடைய பயணங்களை வைத்துக் கொள்வது தவறு கிடையாது. அந்த அடிப்படையில் வாங்க, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி உங்களை காரைக்குடி நகரத்தில் RTIயோடு சந்திக்கின்றேன். மகிழ்ச்சி.